ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுரக்காய் பருப்பு கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். சுரக்காய் பிடிக்காதவங்களும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணிக்கூர் ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். சுரக்காயை மேலே உள்ள தோல் எடுத்துட்டு கழுவிக்கோங்க. நல்லா நடுசில் உள்ள அந்த விதையும் ஹார்டாக இருக்க விதையும் எடுத்துக்கோங்க. சுரக்காயை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சுரக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் ஊற வச்சு கடலை பருப்பை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கோங்க. காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சுரக்காய் வெந்துட்டு இருக்கிற டைமில் அதுக்கு வேண்டிய மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், பொடியாக 4 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. மாதிரி கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். 2 வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் வேக வச்ச சுரக்காயை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம சுரக்காய் வேக வச்ச தண்ணி அதில் இருக்குது, அந்த தண்ணியே போதும்.
இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுரக்காய் பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.